புதன்கிழமை நைட்டு 10:30 மணிக்கு வந்திருக்கு. கேட்டெல்லாம் பூட்டியாச்சு. வந்தது. இப்போ சாப்பாடு வச்சு அப்புறம் சாப்பிட்டுட்டு வெளில நிற்கிறாங்க, கேட்டுக்கு வெளில. நைட்டு 10:30 மணிக்கு வந்துருக்காங்க. அப்புறம் சாப்பாடு வச்சு இதை சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் நீங்கள் லேட்டு உங்க வந்தது. உங்களுக்கு காலையில வந்திருக்கலாம்ல, இன்னும் சாப்பாடு சேர்த்து வந்திருக்குமா? இப்போ நைட்டு 10:30 மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இந்த பாருங்க, மணி 10:30 ஆயிடுச்சு. இதை சாப்பாடு வச்சுருக்காங்க பாருங்கள். சாப்பிட்டாங்க. சரி, போயிட்டு காலையில் வா, சாப்பாடு வைக்கிறேன் வா. இன்னும் சாப்பாடு நிறையா வைக்கிறேன் வா. போயிட்டு வா, காலையில் வந்துடு. காலைல சாப்பாடு நிறையா வைக்கிறேன். ஓகேவா? பாய், குட் நைட். கோமா தான் வந்திருக்காங்க.